சாட்டை துரைமுருகனுக்காக அதிரடியாக களமிறங்கியிருக்காரு அண்ணாமலை. அவர் வந்து ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பல ஆண்டுகளுக்கு முன்பு யாரோ எழுதிய பாடலை நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேடையில் பாடினார் என்பதற்காக அவரை கைது செய்திருக்கிறது தமிழக காவல்துறை. அத்தோடு நில்லாமல் அந்த பாடலில் இடம்பெற்ற வார்த்தைக்காக அவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அதே வார்த்தையை பல முறை தனது முகநூல் பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். அப்போதெல்லாம் தவறாக தெரியாதது தற்போது மட்டும் எப்படி தவறானது என்பதை வழக்கு பதிவு செய்வதற்கு முன்பாவது தமிழக காவல்துறை ஆலோசித்திருக்க வேண்டும். தினசரி கொலை கொள்ளை என சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தத்தளித்து வரும் தமிழகத்தை சீரான பாதையில் கொண்டு செல்ல எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் சமூக வலைதளங்களிலும் பொது மேடைகளிலும் திமுகவினரை விமர்சிப்பவர்களை மட்டும் கைது செய்வது சர்வாதிகாரத்தின் உச்சம். பட்டியல் சமுதாயத்தை தவறாக பேசினார் என்று திரு சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கும் காவல்துறை பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு அரசு அதிகாரியை தகாத வார்த்தைகளால் திட்டிய அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீதோ, பட்டியல் சமுதாய மக்கள் பிரதிநிதி ஒருவரை பொது மேடையில் வைத்து சமுதாயத்தை குறிப்பிட்டு பேசிய அமைச்சர் பொன்முடி மீதோ என்ன நடவடிக்கை எடுத்தது? போலி சமூக நீதி பேசி ஊரை ஏமாற்றும் திமுக எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக பட்டியல் சமூக மக்களை பயன்படுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இதுபோன்ற பழிவாங்கும் நடவடிக்கைகளை திமுக அரசு கைவிட வேண்டும் என்றும் திரு சாட்டை துரைமுருகன் மீது தொடர்ந்துள்ள போலி வழக்கை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன். உண்மையாகவே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பட்டியல் சமூக மக்கள் மீது அக்கறை இருந்தால் மூச்சுக்கு முன்னூறு முறை நான் கருணாநிதியின் மகன் என்று கூறிக்கொள்ளும் அவர் திரு சாட்டை துரைமுருகன் பேசிய அதே வார்த்தையை பயன்படுத்திய அவரது தந்தை மறைந்த கருணாநிதி சார்பாக மன்னிப்பு கேட்பாரா அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து அந்த ஃபேஸ்புக் பதிவு போட்டிருக்காரு.